இங்கே பயம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். இந்த ஜோதி பாடலுக்கு விளக்கம் பார்க்கலாம். ஜோதி ஜோதி ஜோதி, இந்த மூன்று ஜோதின்றது வந்து நம்ம தவ அனுபவத்தில் வந்து பேரொளி, புன்னொளி, உள்ளொளி பார்க்குறது தவ அனுபவங்கள். சுயம்னா அது வந்து சுயமாக தோன்றியது. அதை நம்ம வந்து திருவடி புகழ்ச்சியில் கூட நம்ம பார்த்தோம். அது வந்து தான் தோன்றி, அதை வந்து யாராலையுமே படைக்கப்படாதது, அனாதி. அடுத்து வந்து பரம்ஜோதி அப்படின்னா அதுதான் வந்து பரம்பொருளாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே, இதுக்கு மேலான பொருள் எதுவுமே கிடையாது. இதுக்கு மேலான பரம்னா மேலான பொருள், இதுதான் வந்து எல்லாத்துக்கும் டாப் மோஸ்ட். அப்போ இதுக்கு மேலான வேறு பொருளே கிடையாது. அப்போ இதுதான் வந்து சிவமே பொருள் என்று தேற்றி, இந்த பரம்பொருள் தான் மேலான பொருள். அது வந்து அருளானது. அந்த சுயமாக தோன்றிய வந்து அந்த பரம்பொருள் வந்து அதனுடைய அருள் தான் வந்து சிவம். அதுதான் வந்து ஜோதி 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 சிவம். அந்த சிவம் தான் வந்து சுயமாக தோன்றிய அந்த பரம்பொருள், எல்லாத்துக்கும் மேலான பரம்பொருள், அந்த அருளான அருளான ஜோதி, அதுதான் எல்லாத்துக்கும் அருள் சக்தியாக இருக்குது. அடுத்து வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி. வாமசோதினா ஜோதினா சூரிய ஜோதி. வாமம்னா சூரியன், சோமம்னா சந்திரன். முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்திருளர் பெரும் ஜோதின்னு பெருமான் சொல்வார் இல்லையா? அதுக்கு அதுக்கு அடுத்தது வந்து வானஜோதி வருது. இப்போ சூரிய சந்திர ஜோதி குடி குறிக்கிறது. வானஜோதினா வந்து வெளியே குறிக்கிறது. பரமகாச சுரூபர் வந்து வெளியேக்கு வெளியாக இருக்காருன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் ஞானமயமான ஜோதியாக இருக்குது. மகஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி. மாக ஜோதினா ஒரு சிறப்பான ஜோதி. இதுக்கு மானார் எப்பயுமே மேன்மையான, அப்படி சிறப்பானது. இதுக்கு மேலான ஜோதி வேறு எதுவுமே, இதுக்கு சிறப்பான ஜோதி வேறு எந்த ஜோதியுமே கிடையாது. யோக ஜோதி, இதுதான் வந்து மன ஒருமைப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஜோதி. யோகம்னா வந்து மனம் வந்து ஒன்றுபடுதல், ஒருமைப்படுதல், யோக ஜோதி. வாத ஜோதி, வாத ஜோதினா இதுதான் காற்றாக இருக்குது. காற்று, வாதம்னா காற்று, இதுங்க வந்து காற்று ஜோதி. அடுத்து நாத ஜோதி, இதுதான் வந்து நம்ம தவ அனுபவத்தில் பார்க்கக்கூடிய அந்த பரநாத வரைக்கும் சொல்லக்கூடிய சத்தங்கள். வெளியில் கேட்குற ஒலி சாதாரண இகலோக வாழ்க்கையில் கேட்குற சத்தம் கிடையாது. இது தவ அனுபவத்தில் கேட்கக்கூடிய நாதங்கள். நாதம் வந்து பரநாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனுபவ தவ நிலைகள். அது அந்த நாதம் வந்து பர பத்து விதமான ஓசைகள் நம்முடைய தவ அனுபவத்தில் கேட்கும். உதாரணமாக வீணை சவுண்டு, யாழ், பறை, உடுக்கை, மத்தளம், இந்த மாதிரி புல்லாங்குழல், நாதகானம், இந்த மாதிரி பெருமான் இது இதை பற்றி இந்த பரநாதத்தை பற்றி பாடல் எழுதியிருக்காருங்க பெருமான். வேணுநாதம் இந்த மாதிரி சின்னம்படின்ற பாடலில். ஏமஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏகஜோதி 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 ஏகஜோதி. ஏமஜோதி அப்படின்னா ஏமம்னா தங்கம். அதுதான் வந்து அதான் தங்கம்னா வந்து பொன் போன்ற ஜோதி, அப்படியே அந்த அப்படியே தக தக தகன்னு மின்னும் இல்லையா? ஏமம்னா தங்கம், தங்கம் போன்ற ஜோதி. வியோம ஜோதினா அதுதான் இங்கே வியோமம்னா பரவி இருக்குது. அதுதான் வந்து எல்லாமே வந்து இந்த அகில உலகம், அண்டம், அண்டங்கள், பிரம்மாண்டம், இந்த பிரபஞ்சம், எல்லா ஈரேழு உலகம் எல்லாத்துலேயும் பரவி இருக்கக்கூடிய ஜோதி வியோம ஜோதி. ஏறு ஜோதி வீறு ஜோதி. வீறு ஜோதினா ஏறு ஜோதினா ஏறுறது, மேலே ஏறி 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 போகிற மேலே ஏறி போகிற ஜோதி. வீறு ஜோதினா ஆற்றல் மிக்க ஜோதி. ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி நாலு டைம் கொடுத்துருக்காங்க. ஏகம்னா வந்து ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஒன்றாகவும் இருக்குது, அதுதான் அநேகமாகவும் இருக்குது. ஏக ஜோதினா ஒன்று, அது ஏகபாத மூர்த்தின்னு கூட நம்ம வந்து சிவனை கூட சிலது சொல்லுவாங்க. அது அதுதான் வந்து அநேகமாகவும் இருக்குது, நிறையாவும் இருக்குது. பழச பழைய பழைய அடுத்த ஜோதிக்குடைய இது வந்து மொதல் ஜோதிக்கு வந்து ஏகம்னா ஒன்று, அடுத்த ஏக ஜோதி இது வந்து அதுதான் வந்து அநேகமாகவும் இருக்குது. ஏகா அநேகா கதவை திரைன்னு கூட பாடல் பாடியிருப்பாங்க. அதுதான் வந்து ஒன்றாகவும் அதாவது அதான் தான் இருக்குது, அநேகமாகவும் அதாவது அதாக தான் இருக்குது, அந்த ஜோதி தான் இருக்குது. அதுதான் வந்து அடுத்த ரெண்டாவது ஜோதி. அடுத்து மூணாவது ஏக ஜோதி வந்து மே ஓடுதல் போ அப்படின்ற மாதிரி ஜோதியை நோக்கி போகிறது, அந்த ஏக ஜோதி மேலே நோக்கி போகிறது. அடுத்து வந்து அடுத்து உள்ள ஏக ஜோதி அதுதான் வந்து முதன்மையான ஜோதி, எல்லாத்துக்கும் உரிய முதன்மையான ஜோதி. அதான் ஆதி நீதி வேதனை. அதான் எல்லாத்துக்கும் இப்போ நம்ம அனாதி சுயமானதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து யாராலையும் தோற்றுவிக்கப்படக்கூடிய பட முடியாத தான் தோன்றியானது. அதான் ஆதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே. அவன் தான் ஆடல் வந்து ஆடிட்டு இருக்கான். அந்த வந்து பூர்வ மத்தியில் வந்து பொற்சபையில் வந்து சிற்சபையில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறான். வாதி ஞான போதனே, ஞானத்தை அவன் தான் வந்து போதித்து கொண்டிருக்கிறான். அதான் வாதி. வாதினா வந்து போதிக்கிறது அவன். போதனை வாழ்க வாழ்க நாதனே. அப்போ இறைவனை வந்து வாழ்க வாழ்கன்று நம்ம வாழ்த்துறோம். பெருமான் வாழ்த்துறாரு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஜோதியை பற்றி, தீபாவளின்றதுனால ஜோதியை பற்றி ஒரு பதிவு. நண்பர்களே நன்றி, வணக்கம். ராமலிங்க பயம்.